மேன்மை பொருந்திய மேஷராசி நேயர்கள், எப்பயுமே நல்லா இருக்கிட்டே சொல்லிட்டே இருப்பேன். எப்பயுமே விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, விஸ்வரூபம் எடுக்க காத்து கொண்டிருக்கும் என் அருமையான மேஷராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி என்னவெல்லாம் கொடுக்க போகிறது, என்ன மாற்றங்கள் எல்லாம் நிகழப்போகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. யாருக்கு நல்லா இருக்கோ இல்லையோ எல்லாரும் கேட்டிருப்பீங்க, துளாராசி சூப்பர், ரிஷபராசி சூப்பர், கும்பராசி சூப்பர். ஆஹா, என்னை பொறுத்த வரைக்கும் மேஷராசி தான் அல்டிமேட்டாக இருக்க போகுது. எல்லா வீடியோலையும் நான் சொல்லிட்டே இருக்கேன், இதுலேயும் அதே தான். மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னா, காலபுருஷ தத்துவம் சொல்லக்கூடிய உலகத்தோட கோச்சாரங்கள் அப்படியே மேஷத்துக்கு ஒத்து வரப்போகுது. ஏன்னா அது முதன்மைத்துவம் இல்லையா, முதல்ல இருந்து ஆரம்பிக்குது. அந்த வகையில் பார்த்தோம்னா குரு மூன்றாம் இடத்தில் அமர்ந்து தன்னுடைய பார்வை பலத்தை ஏழாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் பதினோராம் இடத்திற்கும் செலுத்துகிறார். இந்த ஏழு இந்த மூணு இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காம திரிகோண வீடுகள். நாங்கள் இந்த மாதிரி என் பாஷையெல்லாம் சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிடும். லைட்டாக நான் ஜூஸ் மட்டும் எடுத்து கொடுக்குறேன், அதை குடிச்சுங்க. இந்த தடவை கிரகணின் அடிப்படையில் என்ன மாதிரிலாம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மேஷராசிக்காரங்களுக்கு மூன்றாம் இடத்தில் குரு. ஸோ மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா கம்யூனிகேஷனை இன்க்ரீஸ் பண்ணுவார். பயங்கரமாக சின்ன சின்ன ஷார்ட் ட்ராவல் எல்லாமே மூன்றாம் இடம் தான். ஸோ குருவால் என்ன அப்போ தான் சின்ன சின்ன ஷார்ட் ட்ராவல் நடக்க போகுது. உங்களுக்கு மட்டும் இயல்பானு சொல்லிட்டா, இப்போ நான் ஒரு முயற்சி போடுறேன் இல்லையா, நான் ஒரு திட்டமிடுறேன். அந்த திட்டம் வந்து என்னுடைய ஆப்போசிட்டில் இருக்கவங்க இல்லை என் பார்ட்னர் மூலமாக இல்லை சமூகத்தின் மூலமாக அது அங்கீகாரிக்கும் செய்யப்பட்டு அது நல்ல ப்ராடக்ட்னு சொல்லி அதுக்கப்புறம் அது நல்லா விற்று அதுக்கப்புறம் எனக்கு லாபம் வந்தால்தான் அந்த ப்ராஜெக்ட்டு சக்ஸஸ், கரெக்ட். இல்லாட்டி அந்த ப்ராஜெக்ட் என்ன நீ ஒரு வருஷமாக உழைச்சன்ற, ஒரு வருஷமாக மக்களை பார்த்தேன்ற, ப்ராஃபிட் ஒன்றுமே இல்லையே அப்படின்னா அந்த வியாபாரமோ இல்லை அந்த பிளானோ சக்ஸஸ் இல்லை. அப்போ என்ன தேவை அப்படின்னா ஒரு விஷயம் சக்ஸஸ் ஆகிறதுக்கு மூன்றாம் இடம் தேவை, ஏழாம் இடம் தேவை, பதினோராம் இடம் தேவை இல்லையா. அந்த மாதிரி இந்த தடவை மேஷராசிக்காரங்களுக்கு மூன்று ஏழு பதினொன்று எல்லாமே இயங்க போகுது. பத்தாவதுக்கு ஒம்போதாம் இடமான பாக்யஸ்தானமும் சேர்ந்து இயங்க போகுது. எக்ஸ்ட்ரா நிறையா டைம் பீரியடுங்க. இது வரைக்கும் ரெண்டு பதினோருல சனி இருந்தார், ரெண்டுல குரு இருந்தார், பயங்கரமாக கொடுத்துக்கிட்டே இருந்தார். ஆமாம் நம்புவோம், கொடுத்துக்கிட்டே இருந்தார். அப்படி மிச்சம் மீதி யாருக்காவது கொடுக்காம இருந்தது அப்படின்னா அதையும் இந்த தடவை இந்தா இந்தா இந்தான்னு குரு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தான் மேஷராசிக்காரங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. இந்த மூன்றாம் இடத்தில் குரு அமர்தல் அப்படின்னா இது வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை கம்யூனிகேட் பண்ண முடியாமல் தவிச்சிருப்பீங்களா, எனக்கு உள்ளே இருக்குது ஆனால் அதை எப்படி வந்து கரெக்டாக நான் டெலிவரி பண்ணுறதுன்னு தெரில, அதுதானே பெரிய தடையாக இருக்கும். ஸோ அந்த விஷயம்லாம் இப்போ கிளியராக போகுது. பயங்கரமான ஒரு சமுதாயத்தில் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, புகழ், கௌரவம் எல்லாம் கிடைக்க போகுது. ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம், தான் வீட்டை தானே பார்க்குற கிரகங்களுக்கு எப்பயுமே வலிமை ஜாஸ்தி. நம்ம கண்ணாடியில் பார்க்கும்போது நம்ம அழகாக தெரியும்ல, அந்த மாதிரி நம்மளை நாமே பார்த்துக்கும் போது ஒரு பூரிப்பும் ஒரு கான்ஃபிடென்ட்டும் நம்மள அறியாமல் உள்ள வரும். அந்த மாதிரி கிரகங்களுக்கும் தன்னை தானே பார்த்து கொள்ளும்போது ஒரு விதமான ஒரு கான்ஃபிடென்ட் பவர் இன்க்ரீஸ் ஆகும். அந்த மாதிரி குரு இப்போ என்ன பண்ண போறாரு, தான் வீட்டை தானே பார்க்க போறாரு. எங்கே உட்காந்து மிதுனத்துல இருந்து தனுசுவை பார்க்க போறாரு. அந்த தனுசு வீடுன்றது அவருடைய ஒன்பதாம் வீடு, அது மேஷத்துக்கு பாக்கியத்தை தரக்கூடிய ஒன்பதாம் வீடு. அதை தாண்டி அப்படியே வந்தோம் அப்படின்னா பதினோராம் இடம் ஆசைகளெல்லாம் நிறைவேறக்கூடிய இடம், அபிலாஷைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய இடம். இது வரைக்கும் நான் ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சேன், வாங்க முடியல, இப்போ வாங்குவீங்க. நான் ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சேன், இப்போ கல்யாணம் பண்ணுவீங்க. எப்போங்க அந்தஸ்து கிடைக்கும்? உங்களுக்கு ஒரு வேலை இருந்தால் அந்தஸ்து கிடைக்கும், கரெக்டாக? இது என்ன இந்த வேலை பார்க்குறேன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு மதிப்பு கிடைக்கும். நான் வந்து எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்கன்னா உங்களை சமுதாயத்தில் ஒரு மதிப்பு மதிப்பாங்க, கரெக்டாக? நான் இத்தனை வீடு வச்சிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு கெத்து இருக்கும். அப்போ இது எல்லாமே கிடைக்கக்கூடிய நேரமாக மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறக்கக்கூடிய குரு பெயர்ச்சி அப்படின்றது எக்ஸ்ட்ரா நேரம் இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது. நிறைய பேர் கோவில் டிராவல்லாம் பண்ண போறீங்க. ஆன்மீக வழிபாடு, ஆன்மீக சுற்றுலா அப்படின்றது பயங்கரமாக இருக்குது. ஏழாம் இடம்ன்றது வெறும் கலத்திரம் மட்டும் கிடையாது, உங்களுக்குன்னா எனக்கு நீங்கள். ஸோ சமுதாயம் அப்படின்றது தான் ஏழாம் இடம், பார்ட்னர்ஷிப் அப்படின்றது ஏழாம் இடம். ஸோ இது வரைக்கும் தொழிலே தொடங்க முடியலன்னு நினச்சிட்டு இருந்த மேஷராசிக்காரங்க சூப்பரான பிளான் மூலமாக அதை எக்ஸிக்யூட் பண்ணி அல்டிமேட்டான ஒரு தொழிலுக்குள் இறங்கி அபரிவிதமான லாபத்தை தனக்குள் கையகப்படுத்தக்கூடிய டைமாகத்தான் இருக்குது. என்னதான் வந்து சனி விரயத்தில் இருந்தாலும், இப்போ நான் ஒரு வீடு வாங்கினா ஏதாவது பேசிக் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் என்னால் வீடு வாங்க முடியுமா? முடியாது இல்லை. அப்போ பேசிக் இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு விரயம் தான். ஆனால் அது என்ன விரயம்ன்றது இருக்குது. நான் கொடுக்கக்கூடிய பணம் சுப விரயமா அசுப விரயமானு ஒரு இருக்குல்ல, அதை பொறுத்து தான் நம்மளோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் தீர்மானப்படுகிறது. நம்ம வீடுக்கு தான்ப்பா கொடுத்தோம் அப்படின்றது ஒரு சுப விரயம், தேவையில்லாமல் கையிலேருந்து காசு போயிடுச்சு பாரு அப்படின்றது அசுப விரயம், கரெக்டாக? அப்போ அந்த மாதிரி இந்த தடவை சனி என்ன பண்ண போறாரு அப்படின்னா சுப தன்மையுடைய ஒரு வீட்டில் அமர்ந்து சுப விரயத்தை கிரியேட் பண்ண போறாரு. அப்போ நிறைய பேருக்கு பேங்க் லோன் மூலமாக இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்க போகுது. எப்போ கிடைக்க போகுது? கரெக்டாக அப்படியே பார்த்தோன்னா ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர்லாம் சூப்பராக இருக்குது மேஷராசிக்காரங்களுக்கு. ஏன் மேஷராசிக்காரங்க சூப்பராக இருக்குன்னா, பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு உட்காந்து அப்படியே மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் கீழே இறங்குவார். எங்கே? பதினோராம் இடத்துல இறங்குவார். இறங்கி என்ன பண்ணுவார்? நேராக குருவோட பார்வையில் வருவார். பதினொன்றில் ராகு இருக்கிறதே பிரம்மாண்டம். இப்போ சிம்பிளாக சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு தீபாவளி எப்போ ரங்கநாத் ஸ்ட்ரீட் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் நடப்பீங்க, ஆனால் மற்றவங்களாம் தள்ளி விட்டே உங்களை கொண்டு போய் சேர்த்துருவாங்க. மாபெரும் கூட்டம், ஏதாவது கிரிவலம் போகிறீங்கன்னா அப்படி தான். அப்போ ரொம்ப கூட்டமாக இருக்கிற இடத்துல என்ன ஆகும்னா, ஜஸ்ட் நம்ம ட்ரை பண்ணாலே போதும், அவங்களே நம்மளை கொண்டு போயிடுவாங்களா. அந்த மாதிரி மூன்றாம் இடம்ன்றது ஜஸ்ட் நீங்கள் ட்ரை பண்ணுற முயற்சி, பதினோராம் இடம்ன்றது கியூஜ் ஃப்ரெண்ட் சர்க்கிள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம். ஸோ இதுக்கு என்ன வேணும்? உங்களுடைய பாக்கியம் இயக்கணும். அதுக்கு குலதெய்வத்துடைய அருள் வேணும். எக்கச்சக்கமாக சூப்பராக இருக்குங்க மேஷராசிக்காரங்களுக்கு. இதுக்கு வந்து தேடி தேடி பார்க்குற ஏதாவது நெகட்டிவ் இருக்குமா? ஆஹா, சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஆனால் எதில் கவனம், அதுதானே இம்பார்ட்டன்ட். எல்லாம் ஓகே தான், பட் எந்த இடத்துல நான் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா, ராகு குருவோட சேர்க்கை வரும்போது வயிறு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். கொலஸ்ட்ரால் இன்க்ரீஸ் ஆகுது, கொஞ்சம் சின்ன சில பேருக்கு நேட்டல் ஹாரோஸ்கோப் நல்லா இல்லை அப்படின்ற பட்சத்தில் மட்டும் தசாபுதிகள் ஏதோ கோக்குமாக்கு பண்ணுது அப்படின்னா கொஞ்சம் வந்து வயிற்றுல கத்தி வைக்கிற மாதிரி சூழலை கிரியேட் பண்ணிடும். பன்னிரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறது என்னதுன்னா, ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபருக்கு அப்புறம் சூப்பரான ஒரு முன்னேற்றம் காத்திருக்கிறது. இது வரைக்கும் நீங்கள் ஒரு பிரான்ச் வச்சிருந்தீங்கன்னா இன்னொரு பிரான்ச் போடலாமான்ற மாதிரி யோசிக்க போறீங்க. நான் சொன்ன மாதிரி திட்டமிடல் அங்கே இயங்க போகிறது. தம்பி வழியில் நிறைய ஆதாயம் கிடைக்க போகிறது.
மூன்றாம் இடமே தம்பி தான். இன்னொன்று சொல்லட்டுமா சீக்கிரட் உங்களுக்கு மட்டும், மூன்றாம் இடம்னா மாமனார் வீடுங்க. ஸோ நிறையா வந்து மேஷராசிக்காரங்களுக்கு கல்யாணம் ஆகி அது மூலமாக மாமனாருடைய அனுகிரகம் கிடைக்க போகிறது. இல்லை கல்யாணம் ஆன ஆட்களாக இருந்தால் இது வரைக்கும் அப்படியே மாமனார் மாமியார் வீடெல்லாம் ஒரு மாதிரி இருந்ததுன்னா அதெல்லாம் இணக்கமாகி அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்க போகுது. ஸோ அல்டிமேட்டான டைம் பீரியட் தான் மேஷராசிக்காரங்களுக்கு. எதை பற்றியுமே கவலைப்பட வேணாம். இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணால் பிளானிங் கரெக்டாக இருக்கணும். திட்டமிடுதல் சரியாக பண்ணும்போது வெற்றியை குவிப்பதற்கான நேரம் இனிதே ஆரம்பம். ஓகே, எல்லாம் கரெக்ட் தான். ஸோ என்ன வழிபாட்டின் மூலமாக நான் இதை கொஞ்சம் ப்ளஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா, மேஷராசிக்காரங்களுக்கு லட்சுமியை பிடிச்சிக்கோங்க. அவளோட வழிபாடு உங்களுக்கு ஆகச்சிறந்த முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். ஏன் அப்படின்னா இரண்டாம் வீட்டு அதிபதியே நீங்கள் வரும்போது அப்படியே உச்சமாகி உட்காந்துருக்காரு. சூப்பராக இருக்குங்க. மேஷராசிக்காரங்க கெடுதல் பண்ணலன்னா ஒன்றுமே இல்லை. வயிறு வயிறு சம்மந்தப்பட்ட இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்கள். மூன்றாம் இடம்ன்றது கொஞ்சம் புரளி பேசுகிற இடம். உங்களை பற்றி நல்ல விஷயம் தானே, வளரும் போது நம்மளை பற்றி அடுத்தவங்க பேசுறது நல்லது தானே. அப்போ உங்களை பற்றி நிறைய வீண் சொற்கள் புரளி பேசுறதுலாம் வரும். அதை கேட்டு காதில் கேட்டு கேட்காம விட்டு எப்பயும் போல் மேஷராசிக்காரங்க இயல்புலேயே போயிட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத ஒரு டிப்ரெஷனுக்குள்ளேயோ ஒரு டென்ஷனுக்குள்ளேயோ போக மாட்டான். ஏன்னா சனி சும்மா இருப்பாரா, ஏய் நான் சனிடா என்னையே இப்படி சும்மா இருக்க வைக்கிறீங்களேன்ற மாதிரி இந்த பக்கம் அவருடைய வேலையெல்லாம் காட்டுவார். பன்னெண்டாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்தை அப்படியே இயக்கும் போது கொஞ்சம் வீட்டுக்குள் சின்ன சின்ன மனசங்கஜம், சின்ன சின்ன ஒரு ஊடல்னு சொல்லாமல் அழகா தமிழில் சண்டைன்னு சொல்ல வேணாம், சின்ன சின்ன ஊடல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. துணை அல்லது துணைவியாரோட ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. முதல்ல உங்களுடைய ஹெல்த்தை கண்டிப்பாக பார்த்துக்கொள்ளுங்க. நான் திரும்ப சொன்ன மாதிரி இது வந்து வருட பலன் கிடையாது, முழுக்க முழுக்க குரு பெயர்ச்சி. ஸோ குரு என்ன கொடுக்க போறாரு அப்படின்னா இதெல்லாம் கொடுக்க போறாரு. நீங்கள் இது வரைக்கும் என்னெல்லாம் கேட்டீங்களோ அந்த பாக்கியத்தை இந்தா இந்தா இந்தான்னு தூக்கி கொடுக்க போறாரு. அனுபவிப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் வசந்தத்தின் வாசப்படியில் தான் நிற்கப் போகிறீர்கள்.